ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் வந்து ஒரு எரர் இருக்கும். இந்த மாதிரி எரர் உள்ள ஆட்சென்ஸ் வந்து, அதாவது நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, அதில் ஏர்னிங் பண்ணலாம்னு ஆசைப்பட்டு நீங்கள் வீடியோ போட்டுறீங்க, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டீங்க, மானிட்டேஷனில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் இந்த வாரமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அக்கௌண்ட்டுக்கு மேலே நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது முற்றிலும் பெய்டு சர்வீஸ் தான், ஃப்ரீயெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, முற்றிலும் பெய்டு சர்வீஸ் தான். அதே போல் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஐம்பது சப்ஸ்கிரைபர் உள்ளவங்க கூட வந்து எனக்கு அப்ரூவல் எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. ஆட்சென்ஸ் ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது, யூடியூப்புக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. இதெல்லாமே நம்ம கடந்தால் தான் நமக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. இப்போ இந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆட்சென்ஸில் வந்து அப்ரூவல் யூடியூப் வந்து மானிட்டேஷன் பண்ணிட்டாங்க. மானிட்டேஷன் பண்ணியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அடுத்த ஒரு ஒன்றரை மாதமாக நீங்கள் வந்து ஒரு ஆட் ஓடிக்கிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்து விட்டுட்டாங்க. அது இப்போ நம்ம ஒரு அப்ரூவல் வாங்கி கொடுத்துருக்கோம். இது அதே போல் வந்து பார்த்திங்க இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங்கில் வந்தது. இதெல்லாம் வந்து நம்ம சைன் அவுட் பண்ணிட்டோம் சைன் அவுட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கான உங்களுக்கு லாகின் பண்ணியே காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ரெண்டில் இன் ப்ராசஸிங்னு இருக்கும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் ஒரு நம்ம ஒரு இமேஜ் உங்களுக்கு காமிச்சேன். இந்த இமேஜ் இந்த இமேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எரரில் இருக்குது. இந்த மாதிரி தான் அவங்க நம்ம கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஏன் இந்த பாப்அப் விண்டோவோட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா இது வந்து சைன் அவுட் பண்ணதுக்கான ஒரு இது போல் பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நிறையா சேனலை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் வெப்சைட்டுக்கும் google adsense approval எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க டெஃபினட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவுமே இப்போ ஒரு சில உங்களுக்கு ஃப்ரீயாக நிறையா நம்ம ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து உள்ள இந்த இமேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எரரில் இருக்குது. அதே போல் ரெண்டாவது இமேஜ் உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன். இந்த இமேஜில் இன் ப்ராசஸிங் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ மூணாவது நம்ம ஓப்பன் லாகின் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சேனல் தான் அந்த சேனல். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் ஆகிட்டு இருக்குது. இப்போ கரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங் செக்ஷன் போய் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். வாட்ச் ஹவர்ஸு பேஜ் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி நம்ம நிறையா சேனலுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு சேனலுக்கு மேலே நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான கண்டென்ட் மட்டும் போட்டிருக்கணும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மள்கிட்ட வந்தவங்க எல்லாமே யூனிக்கான கண்டென்ட் போட்டவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. டெஃபினட்டாக நிறைய பேர் என்னை கான்டாக்ட் பண்ணி ஒரு சில சேனல்ஸை நம்ம வந்து ஒரு நிறையா சேனலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிப்ளை பண்ணாமல் ஒரு சில சேனலுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கே சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு ஒருத்தருக்கு போட்ட வீடியோவை நீங்கள் திருப்பி போட்டிங்க அப்படின்னா அதுக்கு மானிட்டேஷன் பண்ண முடியாது யூடியூப்பில் பொறுத்தளவும். நம்ம வெப்சைட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒருத்தர் கண்டென்ட்டை எடுத்து நம்ம போட்டால் google adsense approval தர மாட்டாங்களோ அதே தான் யூடியூப்பும் மானிட்டேஷன் தர மாட்டாங்க.
அதை நீங்கள் ஞாபகமாக வச்சுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏர்னிங்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடனே ஒரு இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு டைமே ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ரிஜெக்ட் ஏன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அது முழுமையாக போடணும்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அதனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சிம்பிளாக உங்களுக்கு இது போல் மானிட்டேஷன் பிரச்சனை இருந்துச்சு, அதாவது யூடியூப் இயர்னிங் செக்ஷனில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.